எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தொடர்ந்து பதிவு போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுதான் இன்றைக்கி ஒரு பதிவு போடுறோம். இன்றைக்கி நைட்டு நம்ம கொத்து பரோட்டா செஞ்சுருந்தோம். அதுதான் ஒரு பதிவாக எடுத்து போடுறோம். பார்த்தீங்களா? டன்டடாயின். இதுதான் நம்ம கொத்து சப்பாத்தி. சேம் சேம் பரோட்டா மாதிரி தான். போட்டு வெங்காயத்தெல்லாம் வெட்டி போட்டு பச்சை மிளகாயெல்லாம் போட்டு நல்லா ஒரு டேஸ்ட்டாக செஞ்சுருக்கோம். வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அருமையாக இருக்குது. அப்படியே வெங்காயத்தை எடுத்து கடிச்சா அப்படியே பச்சை மிளகா அருமையாக இருக்குது. நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய வீடியோ சந்திக்கலாம். பாய் மக்களே.